Hi friends, welcome to ManoVijaya Integrated Farming channel. இந்த வீடியோவில் கொளுத்தும் வெயிலில் நம்ம மாடி தோட்டத்தில் மணிகண்டன் என்னென்ன காய்கறி அறுவடை பண்ணான்றதான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மனோவிஜயா இன்டெகிரேட்டட் ஃபார்மிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கொளுத்தும் கோடை வெயிலில் காலையிலேயே காய்கறி அறுவடை பண்ணலான்ட்டு மாடி தோட்டத்துக்கு கிளம்புனேன். மணிகண்டன் நானும் வரேன்னு சொல்லிட்டு வந்தான். ஸோ இன்னைக்கு நானும் அவனும் சேர்ந்து தான் அறுவடை பண்ண போகிறோம். மணிகண்டன் ஃபஸ்ட்டு அறுவடை பண்ண போகிறது முள்ளங்கி. நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு 4 முள்ளங்கி செடி இருக்குது. அதில் முள்ளங்கி நல்லா வளர்ந்துருக்கு. முள்ளங்கி கீரை அவ்வளோவா பெருசாக இல்லை, பட் முள்ளங்கி வந்து நல்லா பெருசாக வளர்ந்துருக்கு. அதை அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம அறுவடை பண்ண போகிறது கத்திரிக்காய். பச்சை கத்திரியும் வரி கத்திரியும் நல்லா காய்ச்சிருக்கு. அதை அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். மணிகண்டன் மாடி தோட்டத்துக்கு வரப்பெல்லாம் ஆர்வமாக வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு வருவான். அதே போல் நிறைய கொஷின் கேட்பான். சம்டைம்ஸ் அவன் கேட்குற கொஷின்ஸ்க்கு என்னால் ஆன்சர் பண்ண முடியாது. அந்த டைமில் நான் சர்ச் பண்ணி அவனுக்கு அந்த ஆன்சரை கொடுப்பேன். குழந்தைங்க இது போல் நிறைய கொஷின்ஸ் கேட்கும் போது அதை அவாய்ட் பண்ணாமல் நம்ம அவங்களுக்கு சர்ச் பண்ணி அந்த கரெக்டான ஆன்சரை கொடுத்தோன்னா அவங்களோட நாலேஜும் வளரும். இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் 3 பச்சை கத்திரி, ஒரு வரி கத்திரி அறுவடை பண்ணியிருக்கோம். அடுத்து நம்ம அறுவடை பண்ண போகிறது நெய் மிளகா. நெய் மிளகால என்கிட்ட 2 டிஃப்ரெண்ட் செடி இருக்குது. இது ஒரு விதமான செடி. இதில் காய்க்கிற காய் எல்லாமே ஜிமிக்கி போல் நல்லா பட்டை பட்டையாக இருக்கும். நிறைய பேர் கமெண்ட்ல நெய் மிளகா விதை கிடைக்குமா அப்படின்ட்டு கேட்டாங்க. நான் இந்த டைம் அறுவடை பண்ண நெய் மிளகாலேருந்து எடுத்த விதையெல்லாம் நம்ம வீடு பக்கத்தில் இருக்கவங்க ரிலேட்டிவ்ஸ் அவங்க கேட்டதுனால கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட் டைம் விதை ரெடி ஆயிடுச்சுன்னா நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் ரெடில்ஸ் வட்டாரத்தில் இருந்தீங்கன்னா நேரில் வந்து கூட வாங்கிட்டு போயிடலாம். ஏன்னா எனக்கு இந்த விதையை காசுக்கு சேல் பண்ணுற ஐடியா இல்லை. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா ஃப்ரீயாகவே வாங்கிட்டு போயிடலாம். இந்த நெய் மிளகா இன்னொரு வெரைட்டி. இது வந்து நீட் நீட்டாக காய்க்குது. முன்னாடி பார்த்தது வந்து ஜிமிக்கி போல் குண்டாக இருந்தது. இந்த நெய் மிளகா வந்து நீட் நீட்டாக இருந்தது. பட் ரெண்டுத்தோட டேஸ்ட்டும் ஒரே மாதிரி தான் இருந்தது. இன்னைக்கே நம்ம மாடி தோட்டத்தில் டோட்டலாக ஒரு 5 நெய் மிளகா பழுத்து இருக்கு. அடுத்து நம்ம அறுவடை பண்ண போகிறது குண்டு வெள்ளரி. இதுவும் நல்லா காய்ச்சிருக்கு. இதை நம்ம அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி நான் வெள்ளரி விதைப்பு முதல் அறுவடை வரை என்னென்ன ஒர்க் பண்ணுன்ட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு நான் மேலே ஐகார்டில் ஆட் பண்ணி விடுறேன், பாருங்கள்.
இன்னைக்கு நம்ம மாடி தோட்டத்தில் 2 குண்டு வெள்ளரி அறுவடை பண்ணியிருக்கோம். இதை அப்படியே கட் பண்ணி உப்பு மிளகாய் போட்டு சாப்பிடலாம். இல்லைனா இதை சாம்பார்லேயும் போட்டு சமைக்கலாம், நல்லாயிருக்கும். அடுத்து செடி பீன்ஸ் ஒரே ஒரு செடி வச்சிருக்கேன். அதில் எப்பயாச்சும் 1-2 காய் காய்க்கும். இன்னைக்கு எவ்வளோ காய் இருக்கோ அந்த காயை அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். இன்னைக்கு நமக்கு ஒரு 4-5 பீன்ஸ் தான் அறுவடைக்கு வந்திருக்கு. அடுத்து நம்ம அறுவடை பண்ண போகிறது அவரைக்காய். அவரைக்காய் செடியிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் காய் காய்ச்சிட்டு இருக்கு. இன்னைக்கு எவ்வளோ இருக்கோ அதை அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். இன்னைக்கு நமக்கு ஒரு 10 அவரைக்காய் கிட்ட காய்ச்சிருக்கு. அடுத்து கொத்தவரக்காய் செடி இருக்கு. கொத்தவரக்காய் வெயிலில் நல்லாவே காய்க்க ஆரம்பிக்கும். இப்போதான் இந்த செடியில் காய்க்க ஸ்டார்ட் ஆயிருக்கு. இதில் எவ்வளோ காய் இருக்கோ அதை நம்ம பறித்து எடுத்துக்கலாம். கொத்தவரக்காய் செடி நேராக ஹைட்டாக வளர்ந்துட்டே போகும். இதில் கிளை எதுவுமே விடாது. அதே போல் அடியிலிருந்து மேலே வரைக்கும் நிறைய காய் காய்க்கும், கொத்து கொத்தாக இருக்கும். நமக்கு ஒரு 4 கொத்தவரக்காய் தான் காய்ச்சிருக்கு. இனிமே தான் இந்த செடியில் நிறைய காய்க்க ஆரம்பிக்கும். அடுத்து சிவப்பு நீட்டு வெண்டை செடி இருக்கு. இதில் ஒரே ஒரு காய் நீட்டாக காய்ச்சிருக்கு. அதையும் அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். வெண்டைக்காய் செடியை பொறுத்த வரைக்கும் ஒரு செடியில் ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் 2 காய் வரைக்கும் தான் காய்க்கும். ஸோ நம்ம வெண்டைக்காய் செடி நடவு நடும்போது ஒரு 4-5 செடியாக நட்டு விட்டோம்னா நமக்கு ரெகுலராக காய் கிடைக்கும். அதை வீக்லி சேர்த்து வச்சு ஒன்ஸ் நம்ம சமைச்சிக்கலாம். அவ்வளோதாங்க, இன்னையோட அறுவடை முடிஞ்சிருச்சு. நம்ம என்னென்ன அறுவடை பண்ணோன்ட்டு பார்க்கலாம். முள்ளங்கி அறுவடை பண்ணியிருக்கோம். அடுத்து வரி கத்திரி அறுவடை பண்ணியிருக்கோம். அடுத்து பச்சை கத்திரி அறுவடை பண்ணியிருக்கோம். அடுத்து நெய் மிளகாய் அறுவடை பண்ணியிருக்கோம். அடுத்து அவரைக்காய், அடுத்து குண்டு வெள்ளரி, அடுத்து சிவப்பு நீட்டு வெண்டைக்காய், அடுத்து பீன்ஸ் அறுவடை பண்ணியிருக்கோம். அடுத்து கொத்தவரக்காய். அவ்வளோதாங்க இன்னையோட அறுவடை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம மனோவிஜயா இன்டகிரேட்டட் ஃபார்மிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.